மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் திராவிட மாடல் ஆட்சியில் இன்னொரு புரட்சி. இது சமத்துவ புரட்சி மற்றும் சமூக நீதி புரட்சி. தமிழ்நாட்டில் இயங்கும் ரெண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தொன்பது விடுதிகளில் ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தெட்டு மாணவ மாணவிகள் தங்கி வருகிறார்கள். இனிமேல் அவர்கள் தங்கும் விடுதிகளில் சாதி இல்லை, மதம் இல்லை, பேதமில்லை, உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்ற வேறுபாடு இல்லை, பால் வேறுபாடு கூட இல்லை. அந்த விடுதிகளுக்கு சமூக நீதி விடுதிகள் என்று பெயர் சூட்டியிருப்பது இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான சமூக புரட்சியாக நான் பார்க்கிறேன். திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழகத்தை மேம்படுத்துகிறது என்பது மட்டுமல்ல, இந்தியாவுக்கு வழிகாட்டுகிறது. இந்தியாவில் சமத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கு இந்த சமூக நீதி விடுதிகள் வழிகாட்டும் என்று நான் நம்புகிறேன். முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இந்த நல்ல முயற்சிக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.